நடக்குதா நடக்கலையா? இயேசுவை ஏற்றுக்கொண்டதே பெரிய பிரச்சனையா? நான் நோய்க்கு ஏற்றுக்கொண்டேன் ஐயா, பேய்க்கு ஏற்றுக்கொண்டேன், விடுதலைக்கு ஏற்றுக்கொண்டேன். ஆனால் நிறைய பேர் நான் பார்த்துருக்கிறேன், ஆலயத்துக்கு வருகிற பொழுது ஒரு ஒரு அலங்காரத்தில் வருவாங்க, சபை மெச்சிக்கொள்கிற அளவுக்கு. கர்த்தர் மெச்சிக்கொள்ள மாட்டார் அதெல்லாம். அலுவலகத்துக்கு போகிறப்ப அது வேலை அலங்காரத்தில் போவாங்க. இங்கே அப்படியே கிறிஸ்துவ தோட்டத்தில் இருப்பாங்க. அங்கே அவன் எந்த மார்க்கத்துலேருந்து வந்தாலும் அந்த தோட்டத்தில் இருப்பான். ஏன்னா தெரிஞ்சிடக்கூடாது, தெரிஞ்சிடக்கூடாது. தெரிஞ்சிச்சுன்னா அவனுக்கு வேலைக்கு வேட்டி வச்சிருவான். அடுத்த மாதம் அவனுக்கு இஎம்ஐ எவ்வளோ விஷயம் இருக்கும் அவன் சம்பளத்துக்கு பின்னாடி. இப்போ சொல்லுங்க, இயேசு ஏற்றுக்கொள்ள முடியுமா? இயேசு நம்மளை ஏற்றுக்கொள்வார், நம்ம இயேசு ஏற்றுக்கொள்ள முடியுமா இந்த வேலையினால? அடுத்தது கல்யாண வயசுல பசங்க இருப்பாங்க. இது ரட்சிக்கப்பட்ட இதில் கொடுப்ப. புறஜாதியிலேருந்து வரவனா இருந்தாலும் சரி, கிறிஸ்துவ குடும்பத்தில் இருந்தாலும் சரி, சபை கோட்பாடு உள்ளே வந்துடும். பசங்கள்லாம் வளர்ந்துருக்காங்க. இதையும் தாண்டி வருகிறது தான் கிருபை. கிருபையை காத்துக்கொள்றதுன்னா என்ன? திருமணத்துக்காக போய் பிள்ளைகளை போய் பழைய காரியத்தில் தள்ளிவிடக்கூடாது, அல்லது கேட்டு கற்று நிலைத்திருக்கிற சத்தியத்தை விட்டு ஓடிவிடக்கூடாது. வளர்ச்சியமாக உங்களுடைய ஆவிக்குரிய ஜீவன் போறதுக்கு காரணம் என்ன? இங்க எல்லாம் நல்லா தான் ஆராதிக்கிறோம், கரங்களை உயர்த்துறோம், அவர் பாடுறாரு, நம்ம கரங்களை உயர்த்துறோம், அல்லேலூயா, உமாலே கூடும், எல்லாம் உமாலே கூடும், என்னால் ஒன்றும் கூடாது, நான் அசையவும் மாட்டேன், ஆனால் அசைக்கப்படக்கூடாது, நான் அசைக்கப்பட்டு போவதில்லைன்னு பாடுவேன், ஆனால் நான் அசையவும் மாட்டேன், ஒரு சின்ன கல் எடுத்து வைக்க மாட்டேன், ஒரு சின்ன காரியம் என்னால் முடிந்தது கூட என்னால் கர்த்தருக்குள்ளே செய்ய மாட்டேன். நல்லா புரிந்து கொள்ளுங்க, this all very sensitive areas in life. திருமணம், கிருபையை காத்துக்கொள்றது. பிள்ளை அழகாக சொல்லுது, சில பிள்ளை ஆண்டானா இருந்தாலும் அவர் கிருபையை அவருக்கு காத்து இந்நாளில் இருக்கிறபடி இதெல்லாம் செஞ்சாதான் இந்நாளில் இருக்கிறபடி அவன் குமாரனுக்கு ஒரு சிங்காசனம் கிடைக்கும். ஏன் கிடைக்கும்னா, எடுத்து எங்கேயாவது நோச்சிட்டிங்கன்னா, என் தாய் சபை, பேய் சபை, பேய்க்குன்னு ஒரு சபை வச்சுருக்கான், பேய் வந்தா அது விடுதலை பெற்றோன்னு மறுபடியும் தாய் சபைக்கு போகிறது. இப்போ திருமணம் டைமில் ஆகார் மாதிரி காணாத போயிடுவாங்க விசுவாசிங்க. படித்தது ஆபிரகாமோட, தின்னது ஆபிரகாம் சோறு, பெத்தது ஆபிரகாம் வித்து, பரிகசிச்சது ஆபிரகாமுடைய மா ஆவிக்குரிய வித்தை. துரத்தப்பட்டு கடைசியில் வனாந்தரத்தில் போய் எகிப்து தேசத்தாலாகிய ஒரு பெண்ணை பார்த்து ஆகார் கல்யாணம் பண்ணி வைக்கிறா இஸ்மவேலுக்கு. யார் ரத்தம் உடம்புல ஓடுது? இயேசுவின் ரத்தம். நான் இயேசுவின் பிள்ளை, நான் திரும்பி பார்க்க மாட்டேன். எங்கே திரும்பி பார்க்க மாட்டேன்? சர்ச்சுக்கு திரும்பி பார்க்க மாட்டேன் ஐயா. அவன் விடுதலை பெற்றோன்னு திரும்பி பார்க்க மாட்டான். No turning back. காசு ஏதோ காணிக்கை போட்டில் போட்டு இல்லை அப்புறம் தரேன்னு சொல்லிட்டு.